sri lanka வின் சுதந்திர நாள் ஈழத்தமிழருக்கு கரிநாள். sri lanka வின் சுதந்திர நாள் ஈழத்தமிழருக்கு கரிநாள், தமிழர் தேசத்துக்கு கரிநாள். அந்த விதத்திலே இன்று பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி sri lanka தேசம் தன்னுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே தமிழர்களாகிய நாங்கள் இன்றைய நாளை பிப்ரவரி நாலாம் திகதியை கரிநாளாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த விதத்திலே ஈழத்தமிழருக்கு கரிநாள் என்ற அடிப்படையிலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய ஏற்பாட்டிலே இப்பொழுது கருப்பு கொடிகளை காட்டி, கருப்பு கொடிகளை கருப்பு பட்டிகளை கைகளிலே அணிந்து கருப்பு நிறத்தினூடாக இன்றைய நாள் ஈழத்தமிழருக்கு கரிநாள் என்பதை எடுத்து நாங்கள் இங்கே காட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த விதத்திலே நல்லூரிலே அமைந்திருக்கின்ற தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களுடைய நினைவாலயத்துக்கு முன்பாக இந்த அடையாள போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஈழத்தமிழருக்கான இனப்படுகொலைக்கு, இன அழிப்புக்கு நீதி கிடைக்கவில்லை. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது? அரசியல் கைதிகளுடைய விடுதலை, திட்டமிட்ட இராணுவத்தினூடான பௌத்தமயமாக்கல், காணி அபகரிப்பு, இப்படி பல்வேறு விதங்களிலே இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடும் கட்டமைப்பு சார்ந்த இன அழிப்பு எமது தாயகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அரசுகள் பதவிக்கு வந்தாலும், யார் ஜனாதிபதியாக வந்தாலும் இன அழிப்பு விடயத்திலே அனைவரும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதை அண்மையில் வந்திருக்கக்கூடிய அனுர அரசும் எடுத்து காட்டி நிற்கிறது. இப்படியான போராட்டங்கள் எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய பேச்சு சுதந்திரத்தை, எங்களுடைய கருத்து சுதந்திரத்தை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது இங்கே போலீசார், புலனாய்வுத்துறையினர் என்பவர்கள் சுற்றி நின்று எங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். புகைப்படங்களை எடுக்க முயற்சிக்கிறார்கள். கடுமையான அச்சுறுத்தல்களுக்கும் sri lanka அரசினுடைய இந்த அடாவடி ஆக்கிரமிப்புக்கும் மத்தியில் தான் நாங்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எந்த விதத்திலே என்று தமிழருக்கு என்று ஒரு தனியான தேசம் விடுதலை கிடைக்கின்றதோ அன்றுதான் எங்களுக்கு சுதந்திர நாள் என்று சொல்லி அதுவரை எங்களுடைய இந்த போராட்டம் தொடரும் என்பதை பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் எடுத்து சொல்லி நிற்கின்றது. அதே போல எமது உறவுகள் அனைவரும் ஆத்மார்த்தமாக உங்களுடைய வீட்டு வாசல்களிலே, படலைகளிலே மற்றும் பொது இடங்களிலே கருப்பு கொடிகளை கட்டி, அது மாதிரி நீங்கள் கைகளிலே கருப்பு பட்டிகளை அணிந்து உங்களுடைய அந்த வெளிப்பாட்டையும் எங்களுடைய உறவுகள் அனைவரும் வெளிப்படுத்த வேண்டும் என்று அன்புரிமையோடு இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் கேட்டு நிற்கின்றது. நன்றி.
எல்லா மீடியாவுக்கும் போட்டிருக்கிறார். அதுக்கு மீடியா வரல. இது உங்களுக்கு இல்லை தானே? ஓ, ஏண்டா நீங்க இருக்கிறத வெட்டுமோ கையெல்லாம் கட்ட சொல்லி கொடுக்கணும். தியாகதீபம் தீபன் அண்ணா அவர்களுடைய நினைவு நாளை பனிரெண்டு வர மக்கள் பேரவைக்கு செய்கிறது.